ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட வந்து நைன்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், law சட்டம் என்னென்னா பிஎன்எஸ் புதிய சட்டத்தின் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் பியின் படி ஒரு புதிய சட்டம் வந்து வந்திருக்குங்க. என்னென்னா சில கணவர்மார்கள் மது அருந்துவிட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண்களை துன்புறுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மனைவி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறமும் அந்த கணவர் கேட்கலன்னா கண்டிப்பாக அதுக்கும் சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கணவருடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் மரியாதை இல்லாமல் திட்டுறதோ துன்புறுத்துறதோ இந்த எந்த வேலையும் நடத்தக்கூடாதுன்றதையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. தென் நாலாவது வந்து கணவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த துன்புறுத்தலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், தவறே கிடையாது. உங்கள் சுகன்யா. ஸோ நல்ல விஷயத்த share பண்ணணும்னு தோணுச்சு. மது அருந்துபவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவுங்க. மது அருந்தி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுற ஒரு விதம் மன ரீதியாக உடல் ரீதியாக அவதிப்படுற பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குழந்தைங்க, சில்ட்ரன்ஸ் அவங்க வீட்டில் பார்த்துட்டு டேடி என்ன இப்படி இருக்காரு அப்படி இருக்கான்ட்டு ரொம்ப ரொம்ப சேடாக, அதாவது மம்மிக்கும் டேடிக்கும் வந்து சண்டை அப்படின்னு அந்த குழந்தைங்க வந்து சஃபர் ஆகிறது. ஸோ இதை முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படணுன்றதுக்காக இந்த சட்டத்தை வந்து இந்த law சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. ஸோ நல்ல விஷயத்தை share பண்ணுங்கள். தயவு செய்து மது பிரியர்கள் குடிக்கிறத நிறுத்திவிட்டு உங்கள் குடும்பத்தை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் அளிக்கும். உங்கள் ஒய்ஃபு உங்கள் குழந்தைங்க தான் முக்கியம். அதனால் இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேபிட்டை ஏற்படுத்திட்டு அவங்க போயிடுவாங்க, பாதியிலே வந்தவங்க பாதியிலே போயிடுவாங்க. பட் சஃபர் ஆகிறது நீங்கள் மட்டும்தான். இந்த சட்டத்து மூலியமாவது பல பேர் பெண்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்ன்றது என்னுடைய என்னுடைய தருண பீச்சை வந்து நான் வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். ஸோ உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த தண்டனைக்குரிய விஷயம் நிறைய பெண்கள் கேர்ள்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். எவ்வளோ பேர் வந்து சஃபர் ஆகி நிறைய பேர் இருப்பாங்க, பல பல பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இந்த video வந்து ரீச் ஆகணும். பட் இருந்தாலும் நீங்கள் சேஃப்டியாக இருங்க. எவ்வளோ சட்டம் கொண்டு வந்தாலும் பெண்கள் பி அலர்ட், மிக மிக எச்சரிக்கையோடு இருங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.